Hi friends, welcome to Tamillinestory. நம்ம இன்றைக்கி ஆன்மீக பதிவில் முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மாதம் வர்ற ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூன் மாதம் வரக்கூடிய அந்த ammavasai மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரோகிணி நட்சத்திரம், அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த ammavasai மிகவும் சிறப்பு. எதனால் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு கிரகங்களும் ஒன்று சேர்ற அந்த நாள் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. அதாவது குரு, சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன் இந்த ஐந்து கிரகங்களும் ஒன்றாக சேரக்கூடிய அந்த நாளில் வரக்கூடிய அமாவாசைங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ammavasai. சரி, இந்த அமாவாசைக்கும் இந்த பதிவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். அதாவது ஒவ்வொருவரும் பிறப்பு முதல் இறப்பு வரை என்ன இருக்குது, நம்ம இப்படி தான் பிறக்கிறோம். அதாவது ஏழையாக பிறக்கிறது, பணக்காரனாக பிறக்கிறது, இல்லை இந்த படிப்பு தான் சில பேர்த்துக்கு கிடைக்கும், சில பேர் பிடிச்ச படிப்பு படிக்க முடியாது, சில பேர் பிடிச்ச வேலைக்கு போக முடியாது, அதே போல் திருமணம் நினச்சபடி நடக்காது. ஏன் இது எல்லாமே நினச்சபடி நடக்கலை அப்படின்னா, சில பேர்த்துக்கு நடக்கும், சில பேர்த்துக்கு நடக்காது. இது எதை வச்சு பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்மாவை வச்சு தான் பிரிக்கிறாங்க. அதாவது கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கர்மாக்கள் வந்து ஒவ்வொரு மனிதனுக்குமே இருக்கும். அந்த கர்ம வினைகள் படி தான் இந்த படிப்பு இவனுக்கு தான் வரும், இந்த வேலை இவனுக்கு தான் கிடைக்கும், இந்த திருமணம் அவங்களுக்கு பிடிச்ச காதல் திருமணம் அவங்களுக்கு தான் நடக்கும். அதே போல் வந்து ஒவ்வொருவருக்கும் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் தன் வாழ்வில் நடக்கிறது அனைத்துமே வந்து கர்மாவின் படி தான் நடக்குது. இந்த கர்ம வினைகளுக்கு ஏற்ற தான் நம்ம வாழவும் செய்கிறோம். நம்ம படிக்கிறதா இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், இல்லை திருமணமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கர்மாவின் அடிப்படையில் தான் நம்மளுக்கு வந்து நடக்குது. இந்த கர்ம வினைகள் அடிப்படையில் தான் நம்ம எல்லோரும் வந்து கோவப்படுறோம், சண்டை போடுறோம், என்னென்னமோ பண்ணுறோம். இப்பேற்பட்ட அந்த கர்ம வினைகளை நம்ம கூடிக்கிட்டே தான் போகிறோமே தவிர அதை குறைக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நம்ம செய்கிற புண்ணியங்களை விட பாவங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதாவது சண்டை போடுறதா இருக்கட்டும், சிலரை வந்து கெட்ட வார்த்தையில் பேசுகிறதா இருக்கட்டும், மன வருந்துற மாதிரிக்கு நம்ம நடந்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு கர்ம வினை தான். இந்த கர்ம வினையை பொறுத்து தான் நம்ம வாழ்வில் இன்பமோ துன்பமோ வந்துட்டு போகும். ஸோ இப்பேற்பட்ட இந்த துன்பங்களை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு அப்படிங்கிறதான் நம்ம இந்த ப பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த அஞ்சு கிரகங்கள்னு சொன்னேன் இல்லையா, சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன், குரு அப்படிங்கிற இந்த அஞ்சு கிரகங்கள் ஒன்று சேர்ற அன்னைக்கு வந்து சந்திரன் வந்து உச்சத்தில் இருக்கிறதுனால ரோகிணி நட்சத்திரத்தில் நம் முன்னோர்களுக்கு வந்து நம்ம வந்து தர்ப்பணம் கொடுப்பதனால் நமக்கு கோடான கோடி நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து முன்னோர்கள், அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி யார் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் முன்னோர்களுக்கு வந்து நீங்கள் தர்ப்பணம் வந்து கொடுக்காமையே விட்டுருந்தீங்கனாலும் சரி, அதை மறந்துடுங்க. பழைய பகைகளாக இருக்கட்டும், இல்லை செய்ய மாட்டேன்ற வீராப்பாக இருக்கட்டும், அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டு தள்ளிட்டு உங்கள் குடும்பம் வந்து சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து திதி கொடுக்கணும். இந்த திதி கொடுத்து அதே போல் வந்து அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கும்போது நீங்கள் எல்லோருமே வந்து காலையில் கண்டிப்பாக விரதம் இருங்க. அதாவது விரதம் இருக்க முடியாதவங்க விட்டுருங்க, ரொம்ப வயசானவங்க இல்லை விரதம் இருக்க முடியாது. ஆனால் விரதம் இருக்க முடியுன்றவங்க கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு விரதம் இருங்க. காக காகத்துக்கு வந்து சா சாதம் வந்து வைங்க. அதே போல் வந்து இங்கே படையல் போட்டு நீங்கள் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா அந்த படையல்லையும் காக்காக்கு வச்சுருங்க. அதை சாப்பிட்ட பிறகு நீங்கள் வந்து விரதத்தை விடுங்க. இதெல்லாம் வந்து ச சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதனால் இந்த வருகிற ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அமாவாசைக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு வந்து நீங்கள் வந்து தர்ப்பணம் திதியோ கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு நன்மைகளே நடக்கும். ஏன்னா முன்னோர்கள் தான் உங்களுக்கான இறைவனிடம் மன்றாடி கேட்பவர்கள். அதாவது என் குழந்தைகளுக்கோ என் பசங்களுக்கோ என் பேரனுங்களுக்கோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கடவுளிடம் கேட்பவர்கள் அப்படின்னு சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் வந்து இருக்கிறப்ப நீங்கள் அவங்கள கவனிச்சிக்கலைன்னாலும், அதாவது இறந்த பிறகு அந்த சுத்த ஆன்மாக்களுக்கு வந்து நீங்கள் திதி கொடுக்கணும் அப்படின்னு எல்லோருமே சொல்லுவாங்க. அந்த திதி கொடுப்பதன் மூலமாக தான் நம்ம குடும்பம் வந்து சுபிக்ஷமாக இருக்கும், எந்த காரிய தடைகளுமே இருக்காது. ஏன்னா நம்ம என்ன சாமியை கும்பிட்டாலும் என்ன கும்பிட்டாலும் நம்மளை அந்த முன்னோர்கள் சாபமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அது தீராமல் நம்ம குடும்பம் எப்படி சுபிக்ஷமாக இருக்கும்? அந்த கர்ம வினையை நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும். அதனால் மேலும் நீங்கள் கர்ம வினைகளை வந்து எடுத்துக்காமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்காம வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அமாவாசைக்கு கொடுத்துருங்க. வருகிற அமாவாசை சிறப்பான ஒரு அமாவாசை. ஏன்னா இந்த அஞ்சு கிரகங்களும் சேர்ற அமாவாசை இதற்கு முன்னாடி வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்துச்சு. அதனால் இது வந்து சிறப்பு வாய்ந்த அஞ்சு கிரகங்களும் ஒன்று சேர்ற இந்த அமாவாசை. ஏன்னா மகாலய அமாவாசைக்கு என்ன சிறப்புகள் இருக்குதோ அதே அதை விட பத்து மடங்கு சிறப்புகள் இந்த அமாவாசைக்கு இருக்குது. அதனால் இந்த வர அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது கண்டிப்பாக செய்யுங்க, சுபமே உண்டாகும். அதனால் வந்து நீங்கள் இதை தள்ளி போட்டு வச்சுருந்தீங்கன்னா இந்த உடனே இதை செஞ்சுருங்க. நிச்சயம் உங்கள் குடும்பம் வந்து சுபிக்ஷமாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.